நாங்கள் ஒன்றா புரிந்து கொள்ளுங்கள், நாங்கள் எங்களுக்கு 1000 பிரச்சனை இருக்கு. நான் சொல்றேன், இப்ப எனக்கு கூட எனக்கு நடக்கிற கட்சிக்கு நடக்கிற எனக்கு நடக்கிற பெரிய பிரஷர்ன்றது எல்லாரும் நீங்க பார்த்தபடியா தான் நீங்க கதைக்கிறீங்க. நான் அதையும் தாங்கி கொண்டு தான் இருக்கிறேன். நானும் அதை ஏதோ எதிர்கொள்ளக்கூடிய அளவுக்கு எதிர்கொள்வோம். எனக்கு தார பேராயர் தார ஆதரவு, எனக்கு தார மக்கள் ஆதரவு, உங்களோட ஆதரவுல நான் மேக்சிமம் இறுதி வரையும் போராடுவோம், போராடி பார்ப்போம் என்ற அளவில் இருக்கிறேன். அந்த கிட்டத்தட்ட மட்டக்களப்பில் 15 பேருக்கு விளக்க கடிதம், திருவண்ணாமலையில் 9 பேருக்கு விளக்க கடிதம், கிளிநொச்சியில் 6 பேருக்கு விளக்க கடிதம், யாழ்ப்பாணத்தில் என்னோட ஆதரவாக இருந்த கொஞ்சம் பேருக்கு சீட்டே கொடுக்கல. இதெல்லாம் நடக்குது. இந்த குத்துவெட்டுகள், இந்த சூழ்ச்சிகள் எல்லாம் நடந்து கொண்டுதான் இருக்கு. ஆனால் இவற்றையெல்லாம் கடந்தும் கட்சியோட நிற்க வேணும், கட்சி வெல்ல வேணும், எங்களுடைய மக்களுடைய ஆணையை நாங்கள் மீண்டும் பெற வேணும் என்றதில் கிளிநொச்சி மண்ணில் நாங்கள் மிக கூடிய அளவில் வேலை செய்யறோம். வதனா கூட குழப்பம் இருக்குது. இது என்ன ஸ்ரீதரனுக்கு போட்டு இந்த கட்சிக்கு வாக்கு போட்டா சுமந்திரன் தானே செயலாளர், அவர் தானே பிற கட்சியை நடத்துவார் ரெண்டு வதனா கேட்டிருக்கு வேறு யாக்களை. என்ன வதனா சரியா நான் சொல்றேன்? இது என்ன கேட்கல வதனா, நான் உங்களுக்கு சொல்றேன் நேர வதனா வச்சோன்னு சொல்றேன். வதனா சொல்லி இருக்குது, இப்ப நீங்க இந்த கட்சிக்கு வாக்கு போட்டு இந்த கட்சியில ஸ்ரீதரன் எங்கிட்ட நாங்க வென்றாலும் அதென்ன வீடு வெண்டா பிறகு சுமந்திரன் தானே பிறகு நடத்துவார், ஏன் சுமந்திரனுக்கு நாங்க வாக்கு போடணும்? இதை வதனா கேட்டதாக எனக்கு 2 நாளைக்கு முதல் ஒரு ஆள் சொன்னது. இப்ப நான் சொன்னா இல்ல, நான் வதனா கூப்பிட்டு கதைக்கிறேன், அது இது எங்களுக்குரியது. நான் ஏன் சொல்றேன் என்றால், இப்ப சாதாரணமாக ஒரு சிங்கள கட்சிகிட்ட சபை போயிட்டு வைப்போம், அது என்பிபியா இருக்கலாம், எஸ்எல்எஃபியா இருக்கலாம், யூஎன்பியா இருக்கலாம், ஆறு ஒரு சிங்கள கட்சிகிட்ட போயிட்டு. இப்ப ஒரு மாயை தானே, சிஸ்டம் சேஞ்ச், மாற்றங்களை நோக்கி நாங்க போறோம், சம உரிமை கொடுக்க போறோம் எல்லாருக்கும். நேற்று யாழ்ப்பாணத்தில் பேசியிருக்கிறார் விஜித ஹேரத், நாங்கள் தமிழ்ல பேசியிருக்கிறோம். முந்தி அவரும் பேசினவர் தானே தமிழ்ல, மஹிந்த ராஜபக்சம் நாங்க எல்லாரும் ஒன்னா இருப்போம் என்று பேசினவர் தானே ஒரு காலத்துல. இப்ப அதே மாதிரி இப்ப ஒருத்தர் வந்து பேச வலிக்கிறார் தமிழ்ல, எங்களுக்கு எல்லாம் நாங்கள் ஒன்னா ஒண்ணுக்கு இருப்போம் என்ற பேச்சுக்களும் வலிக்கிறது. ஒரு விஷயத்தை Tamil மக்களுடைய அடிப்படை அரசியல் உரிமையை சரியா கொண்டு போக முடியாது. இந்த இதே விஜித ஹேரத் தான் போய் எங்க சொல்லியிருக்கிறார், கடைசியா நடந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமை கூட்டத்தில் ஜெனீவாவில் போய் அவர் கொடுத்த வாக்கு மூலம் அவர் பேசின பேச்சை நீங்க திருப்பி கேட்டு பாருங்க. அவர் சொல்றார், யாழ்ப்பாணத்துல மக்கள் எங்களுக்கு 3 ஆசனங்களை தந்திருக்கணும், Tamil மக்கள் எல்லாம் எங்களோட நிக்கணும், நீங்கள் என்னத்துக்கு தீர்மானம் கொண்டாடுங்க? அங்க ஒரு தரம் சாக இல்லை, யுத்தமே நடக்க இல்லை. அந்த யுத்தத்தில் செத்தது பயங்கரவாதிகள். அவர் பயங்கரவாதிகள் சொல்ற புலிகளை. அங்க செத்தது பயங்கரவாதிகள், அங்க எதுவும் நடக்க இல்லை, மக்கள் யாரும் சாக இல்லை. அங்க இருக்கிற மக்கள் எங்களுக்கு தானே வாக்களிச்சு 3 பேரை தெரிவு செய்திருக்கணும். ஆகவே ஜெனீவாவில் நீங்க கொண்டாடுற தீர்மானம் பிழையானது. ஆறு சொல்றது வெளிநாட்டு அமைச்சர் தமிழ்ல பேசி பழகுற தோழர் விஜித ஹேரத். அவருக்கு மணி அடிக்கவும் கொஞ்சம் பேர் இருக்கிறார்கள், அவருடைய திசைகாட்டியை பிடிச்சு கொண்டு போறதுக்கும் கொஞ்சம் பேர் இருக்கிறார்கள்.
இப்ப நான் கேட்கிறேன், குருந்தூர் மலையில நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கினது, எங்க நீங்க எந்த கோயில் கட்டுமானங்களும் செய்யக்கூடாது. அதை மீறி குருந்தூர் மலையில பிக்கு பிக்கு விகாரை கட்டி முடிஞ்சுது. ஏன் அந்த விகாரையை நிப்பாட்ட முடியல? இந்த அரசாங்கத்தாலேயே நிப்பாட்ட முடியல. இன்றைக்கு ஒரு பிக்கு சொல்றார், அனுராவின் ஆடையை நான் கலட்டுவேன் என்று தன் உடுப்பை கலட்டி காட்டுறார். வீடியோ போய் கொண்டிருக்கு யூடியூப்ல பார்த்தா பார்த்திருப்பீங்க சில பேர். மட்டக்களப்பில் இருக்கிற பிக்கு ஒன்று சொல்லி கொண்டிருக்கிறேன். தைட்டியில ஒரு விகாரை கட்டி இருக்கு, மக்களை உயர் பாதுகாப்பு வலயம் என்று சொல்லி அதுக்கு நீங்க போகக்கூடாதுன்னு சொல்லி போட்டு விகாரியை கட்டி ராணுவ தளபதி திறக்கிறார் சவேந்திர சில்வா. இப்ப இந்த அரசாங்கம் வந்த பிறகு அதுக்கு பக்கத்துல மண்டபம் கட்டியாச்சு, ஆராதனை மண்டபம் கட்டியாச்சு. ஆற்ற காணி மக்கள் காணி. அப்ப ஆறு அரசாங்கம்? அனுர அரசாங்கம். சிஸ்டம் சேஞ்ச் இதுதான். தமிழருடைய காணிகளை பிடிக்கிறது, அவர்களுடைய இடங்கள்ல வலுக்கட்டாயமாக விகாரைகளை அமைக்கிறது, அவர்களை இரண்டாம் குடி மக்களாக அங்கே இருந்து அகற்றுறது. திரியாயில இப்படித்தான் முருகன் கோயிலோட இருந்த இடத்தை போய் விகாரை இருக்குன்னு கட்டி போட்டு இன்றைக்கு அதுல 2200 ஏக்கர் காணி அந்த விகாரைக்கு சொந்தம் என்று கேட்கிறாங்க. இவ்வளவு தமிழத்தை உறுதி இருக்கிற காணி. அப்ப நாங்கள் எங்க போறது? எங்கட வரலாற்று ரீதியாக நாங்கள் பிறந்து வளர்ந்த மண்ணில வடக்கு கிழக்கு என்பது வரலாற்று ரீதியான மண். நாங்கள் சிங்கள வரிஞ்ச வர முதலே பஞ்ச ஈச்சரங்கள் வச்சு மாத்தறையில தொண்டேச்சரம், சிலாபத்தில முன்னேச்சரம், கீரிமலையில நகுலேச்சரம், திருக்கேதீஸ்வரம் மன்னார்ல, திருக்கோணேஸ்வரம் திருகோணமலையில, இலங்கையின் 5 பாகங்கள்லையும் இலங்கை முழுக்க தமிழர்கள் இயக்கர்களாகவும் நாகர்களாகவும் பஞ்ச ஈச்சரங்கள் வச்சு சைவ தமிழர்களாக வாழ்ந்த இடம். விஜயனம் தோழர்களும் வந்து குவேனியை கட்டினதால ஒரு இனம் வந்தது புதுசா. நீங்க இன்றைக்கு அதை பௌத்தம் என்றீங்க, பிறகு நாங்க சிங்களவர்ன்றீங்க, நாங்கள் எங்களை ரெண்டாம் குடி என்றீங்க. நாங்கள் இங்கே பிறந்து வளர்ந்த இனம், தோன்றி வளர்ந்த இனம். இன்றைக்கும் பொலனறுவையில நாகர்களுடைய அடையாளம் தான் வருது கிண்டினா, எந்த சிங்கள அடையாளமும் வர இல்லை. அப்படியான பிரதேசத்தில் வந்து அவர்கள் கேட்கிறார்கள், Tamil மக்கள் எங்களுக்கு ஆனதாங்க கொண்டு கேட்கிறார். இப்ப Tamil மக்கள் யாருக்கு ஆணை வழங்குறது? இந்த தாயக விடுதலை போர்ல எத்தனையோ ஆயிரம் ஈசன் கேட்ட மாதிரி எத்தனையோ ஆயிரம் மாவீரர்கள் நாளும் பொழுதும் இந்த மரணத்தை தழுவினது. அவன் கடல்ல போய் புலிகளின் தாகம் தமிழ தாயகம் என்று சொன்னது தனக்காக இல்லை. ஏன்னா ஞானம் என்ன சொன்ன, தனக்காக இல்லை. அவன் புலிகளின் தாகம் தமிழ தாயகம் என்று சொல்லி சொன்னது தந்த தலையை காப்பாற்ற இல்லை. இங்க வாழப்போற ஒவ்வொரு தமிழர்களுடைய தலைகளும் காப்பாற்றப்பட வேணும். எத்தனை கரும்புலிகள் நேரம் குறித்து காலம் குறித்து மரணத்தை தழுவினதெல்லாம் இந்த தேச விடுதலைக்காக. எத்தனை மாவீரர்கள் இன்றைக்கு சண்டையில போற களங்கள்ல தங்களை ஆகுதியாக்கி இருக்காங்க. இன்றைக்கு எத்தனை போராளிகள் விழுப்புண் அடைந்தவர்களை பார்க்கிறோம். இன்றைக்கு எத்தனை பெண் தலைமைத்துவ குடும்பங்களை பார்க்கிறோம். எத்தனை சகோதரிகள் இன்றைக்கும் தாலியை கலட்டாமல் பொட்டு அழிக்காமல் மனுஷன் வருவான் என்று பார்த்துக்கிற குடும்பங்களை பார்க்கிறோம். இதுக்கு விஜிதகேரத்து பதில் சொல்லுவாரா வெளிநாட்டு அமைச்சர்?
அப்ப நாங்கள் கேட்கறது என்ன? இங்க நடந்தது இனப்படுகொலை, அதை விசாரிக்கலான்னு நீங்க சொல்றீங்க. அட நீங்க புலவிட இல்லையண்டா ஏன்டா பயப்படுறீங்க? சர்வதேச விசாரணை கோம்படுங்களேன். இங்க ஒருத்தரும் கொல்லப்பட இல்லை, இங்க ஒருவர் மீது நீங்க பொஸ்பரஸ் குண்டு வீச இல்லை, இங்க நீங்கள் ஒருவர் மீதும் கொத்தடி குண்டு வீச இல்லை. நீங்கள் இங்க 4 லட்சம் மக்கள் இருக்க 70,000 பேர் தான் இருக்கிற மட்டும் உணவு அனுப்பாம கொண்ட நீங்கள் கஞ்சிக்கு நின்ற பிள்ளைகள் மீது பராஜ் குண்டுகளை வீசி நீங்கள் கிண்ணத்தோட நின்ற பிள்ளைகளை நீங்க கண்ணால பார்த்த நீங்கள் தானே. டிஆர்ஓ கஞ்சி ஆச்சி கொடுக்கல, அதுக்குள்ள பராஜ் குண்டு விழுந்து எத்தனை பிள்ளை செத்தது. அப்ப இதெல்லாம் நடக்க இல்லை என்றால் நீங்க சர்வதேச விசாரணை கோம்படுங்களேன். இப்ப நீ எங்களை சுடுற, நீ எங்களை வெட்டி கொள்ற, நீயே புற மேசையில இருந்தோன்னு நான் தான் நீதிபதி விசாரிக்க போறேன்ற நியாயமா? அடிச்சவன் நீதிபதி ஆகலாமா? கொலை செய்தவன் நீதிபதி ஆகலாமா? அல்ல எங்களை கொண்டவன் நீதிபதி ஆகலாமா? அதுக்கு வேற ஒருத்தன் தானே வரணும். நீ கொலை செய்த நீ, நாங்கள் பாதிக்கப்பட்ட நாங்கள் சாகடிக்கப்பட்டவர்கள். அப்ப ஆரோ ஒருத்தன் தானே நீதி வழங்கணும், நடுநிலையாளன் நீதி வழங்கணும். நீ கொலை செய்தவன் நீதிபதி ஆகலாம். இப்ப நீ விஜித ஹேரத்தா இருந்தானே, அனுரகுமாரவா இருந்தானே, தோழர்களே நான் உங்களிடம் கேட்கிறது, நீங்கள் நியாயமானவர்களா இருந்தால் முதல்ல ஒரு சர்வதேச விசாரணை கோம்படுங்க. உங்கள்கிட்ட உண்மை இருந்தா சொல்லுங்க. இன்றைக்கு பட்டலந்தையில நடந்த படுகொலையை நீங்கள் ரணில் விக்ரமசிங்க தான் செய்தவர், JVP தோழர்கள் எல்லாம் கொல்லப்பட்டார்கள் சொல்லி நீங்க பட்டலந்த விசாரணைக்காக பட்டலந்தையில விசாரணை நடத்தணும்னு அறிக்கையை கொண்டு parliament ல போடுறீங்க. ஆனால் LLRC அறிக்கை பாராளுமன்றத்துக்கு வந்த பிறகு இன்றைக்கு அது கிடப்பில் போடப்பட்டிருக்கு. அதே போல ஜனாதிபதி ஆணைக்குழு கொண்டு வந்து விசாரணைக்கு பாராளுமன்றம் சமர்ப்பிக்கப்பட்ட பிறகும் அது கிடப்பில் கிடக்கு. இப்ப தமிழர் மீது நீங்க கொலை புரிந்தால் LLRC அறிக்கையோ அல்லது ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அறிக்கையோ எல்லாத்தையும் நீங்க தூக்கி கடாசுவீங்க. பண்டா செல்வா ஒப்பந்தத்தை கிழிப்பீங்க, டட்டு செல்வா ஒப்பந்தத்தை கிழிப்பீங்க, பிரபா ரணில் ஒப்பந்தத்தை தூக்கி எறிவீங்க. இலங்கை இந்திய ஒப்பந்தம் ரெண்டு நாடுகளுக்கு இடையில் நடந்ததால இந்தியாவுக்கு பயத்துல பேசாம இருக்கிறீங்க. அப்ப நீங்க என்னவும் செய்வீங்க. நாங்க திரும்ப திரும்ப நீங்க வர வர ஒவ்வொருத்தருக்கும் நாங்க வாக்களிக்கணும். உங்களுக்கு பின்னால நாங்க 5000 ஒதுக்கி இருக்கிறோம், 10,000 ஒதுக்கி இருக்கிறோம், நாங்க உங்களுக்கு ரோட்டு போடுவோம், நாங்க உங்களுக்கு கரண்ட் தருவோம். இந்த நாட்டின் பிரஜை தானே நான், இந்த நாட்டின் பிரஜை தானே இந்த அம்மா, இந்த நாட்டின் பிரஜை தானே இந்த அப்பா. நீ தரத்தானே வேணும் எனக்கு, என்னட்ட வரி வாங்குறதானே. எந்த நெல்லில இருந்து நான் எந்த தாத்தா குடிக்கிற சுருட்டுல இருந்து எந்த புள்ள குடிக்கிற பால்மா வரைக்கும் நீ வரி வேண்டதானே. நீ எனக்கு கரண்ட் தராம என்ன நீ இல்லைன்னு சொல்லுவே, எனக்கு ரோட்டு போடுற நீ எப்படி சொல்லுவே? நீ என்ன நியாயம் இருக்கு உனக்கு? 80 வருஷம் இந்த மண்ணில் நாங்க போராடுறோமே, நாங்க நிராயுதபாணிகளாக துப்பாக்கி இல்லாம நின்ற பொழுதுதான் JR Jayewardene எங்களை பார்த்து என்ன சொன்னவர்? போரண்டா போர், சமாதானம் என்றா சமாதானம். எவ்வளவு மோசமான வார்த்தைகள். அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தாங்க இந்த அரசாங்கம்?
அதுக்கு பிறகு அவருக்கு பிறகு வந்த பிரேமதாசா பெரிய யுத்தத்தை எங்கள் மீது கட்ட விட்டார், நல்லவன் மாய் நடிச்சு. டிபி விஜயதுங்க சொன்னார், நாங்கெல்லாம் மரம், சிங்கள மக்கள் எல்லாம் மரம், நீங்க எங்களை கொடி மாதிரி சுத்தணும், நீங்க மரமாக இயலாது. எப்படிப்பட்ட இனவாதம்! எப்படி நாங்களும் நீங்களும் கை கோக்குறது? என்ன சம உரிமை இதுல? நாங்கள் ஒரு தேசிய இனம், முதல்ல ஏற்றுக்கொள்றியா? இந்த அரசாங்கத்துக்கு பின்னால வால் பிடிக்கிற இந்த இளங்குமரன் கரண்ட் கம்பம் தான் அவருக்கு தெரியும். ஆனா நாங்க கரண்ட் அடிச்சவனா தாங்க மாட்டார் இளங்குமரன். நாங்க கரண்ட் கம்பம் இல்ல, நாங்க மின்சாரம் பட்டு தானே இளங்குமரன் கதை முடிஞ்சது. இப்ப நாங்கள் கேட்கிறோம், உன்னால ஏழுமா இந்த மண்ணில இவ்வளவு 1000 பேர் செத்தது, இவ்வளவு பேர் இந்த மண்ணில ஆகுதியாகி இருக்கிறாங்க. இப்ப இவ்வளவு நடந்து முடிஞ்ச பிறகும் இன்றைக்கும் எங்கடையில கொஞ்சம் பேர் போய் அவங்களுக்கு பின்னால வால் பிடிச்சோண்டு நாங்க அதை செய்வோம் இதை செய்வோம் என்று சொல்றேன் என்றால், இன்றைக்கு ஒரு சாதாரண ஆனரவுல வந்த உப்பு, அதுக்கே ரஜ லுணு பேர். அதுக்கு நான் உடனே கந்தநத்தியோட காய்ச்சினேன், உடனே உடனே போன் பண்ணி காய்ச்சினேன். சொன்னார், எக்ஸ்ட்ரீம்லி சாரி ஸ்ரீதரன், நான் பேரை மாத்துறேன். பிறகு பார்த்தா அடுத்த கூட்டத்தில் திருப்பி அந்த ரஜ லுணு என்ற பேர்லயே பேக் அடிபடுது. நான் உடனே இமீடியட்லி லெட்டர் போட்டேன். அது பிறகு இப்ப திருப்பி நேற்று நான் அறிஞ்சேன், ஆனார பண்ணு மாத்திக்கிறாங்க.